அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் 6, 5:30, 6 மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்தை முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனால் எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க. எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
அமுதே ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா, நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். நிறைய பெங்களூருக்காக இருக்கிறாங்களே.
எனக்கு ஓ இல்லைங்க ஐயா, எனக்கு தெரியாது, அவங்களும் தெரியாது எனக்கு. நான் இந்த யூடியூப்ல பார்த்து
இன்னும் நாளைக்கு நிறைய வருவாங்க.
இங்கே இந்த நம்பருக்கு வச்சு நான் கால் பண்ணேன்.
சரி,
எனக்கு வள்ளலார் இது திருவள்ளூருமா, அங்கேருந்து நீங்கள் வரணும்னு எனக்கு வழி தெரியாது அப்படின்னு நான் குழம்புறேன் ஃபோனில். அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா நீங்கள் பயப்படாதீங்க, பெங்களூரில் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய கால் உங்களுக்கு நம்பர் தர எழுதிக்கிங்க, அவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்குவோம். நான் உங்களை பார்க்கணுன்னு ஒரே எனக்கு அடங்கையா. ஏன்னா 32 வயசுலேருந்து எனக்கு 21 வயசுலேருந்து நான் பல கஷ்டப்பட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு 21 வயசுலேயே அவர் காலம் ஆயிட்டாரு. 2 குழந்தைங்க, 17 வயசுல கல்யாணம் பண்ணாங்க, 21 வயசுல 2 குழந்தைங்க ஆயிடுச்சு. அவருக்கு இதாயிட்டாரு, உடம்பு முடியாம.
இறந்துட்டேன்.
அப்பத்துல இருந்து பல கஷ்டத்துல நான் நொந்துட்டேன். எல்லா தெய்வத்தையும் நான் சாமியை நம்ம பூஜை பண்ணியிருக்கிறோம். பண்ணியிருந்தாலும் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லை. உங்களை பார்த்ததும் உங்களை நான் பார்க்கணும், இங்கே வரணும். வள்ளலாரோட கூட போயிட்டு நிறைய சேவை பண்ணியிருக்கேன். ஆனால் வடலூருக்கு என்னால் போக முடியல. வள்ளலார் ஃபோட்டோ கூட வச்சிருக்கேன் வீட்டில், அருண் பெருஞ்சோதி இதுவும் சொல்கிறேன். ஆனால் அங்கே போய் என்னால் அவரை போய் நான் தரிசிக்க முடியல. உங்களை தரிசிக்கிறதுக்கு சரி அவரை காண்டாக்ட் பண்ண, அவரே புக் பண்ண சொன்னேன். ஃபோனில் பே பண்ணிட்டேன், புக் பண்ணிட்டாரு. நான் அவர் சொன்னார், அம்மா 9:30 மணிக்கு ட்ரெயினுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் 8:30 மணிக்கே போயிட்டு அங்கே உட்காந்துட்டுங்க ஐயா. ஒண்டியாக போயிட்டு 8:30 மணிக்கு ஸ்டேஷனில், பெங்களூர் ஸ்டேஷனில் உக்காந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா,
அவருங்க ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல. ஆனால் ட்ரெயின் வர்றது 11 மணிக்கு. நான் 8:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் காத்துன்னு இருக்கேன். அதுலேயும் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குதுன்னா, அவருக்கு இன்னும் தெரியாது ஒரு விஷயம். நான் அவரை டென்ஷன் பண்ண வேண்டாம்னு அவருக்கு சொல்லவே இல்லை. நான் இருக்கிற அந்த லாஸ்ட்ல, அவர் இருக்கார் இந்த லாஸ்ட்ல. 2 பேரும் ஃபோன் பேசி அவங்க கிட்ட இவங்க கிட்ட கொடுத்து நாங்கள் காண்டாக்ட் ஆகிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம் ஆச்சு. எப்படியோ பிடிச்சிட்டோம். பிடிச்சி எல்லாரும் சேர்ந்து வந்துட்டோங்க ஐயா. உங்களை நான் ஒரே இதோட இருந்தேன். நேற்று அவர்கிட்ட சொன்னேன், நான் குருவை பார்க்கணுன்னா என்ன குரு அனங்க அழிச்சிக்கிறாரு, நான் உபதேசம் வாங்கணும்னா எனக்கு அவர் உபதேசம் கண்டிப்பா அவர் உபதேசம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு உபதேசமும் வாங்கிட்டேன், குருவும் பார்த்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ போய் வீடு சேர்ற வரைக்கும் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாம போயிட்டு வீடு சேர்ந்துட்டா போதுங்க ஐயா.
இங்கே 18 வருஷமாக
மென்ட்லி நிலைமைக்கு வந்துட்டேங்க ஐயா நான்.
இந்த ஆசிரமம் நடத்துகிறோம். எல்லா இடத்துக்கும் எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ ஆசிரமங்கள் போகிறாங்க.
அதுல பொண்ணு இறந்துடுச்சுங்க ஐயா.
வழியில் ஏதேதோ இடர்வுகள் நடக்குது, போகிறாங்க.
ஆ
ஆனால் 18 வருஷமாக இந்த ஆசிரமம் நடத்துகிறோம்.
ஆ சரிங்க ஐயா.
இங்கே வரவங்களும் சரி போகிறவங்களுக்கும் சரி, எந்த ஒரு சின்ன இது கூட நடந்ததில்லை.
சாமிங்க, சரிங்க சாமி. ஆ
காரணம் என்னன்னா நம்பிக்கையும் இறைவனுடைய அருளும்.
அதுல சில பேர் நான் குரு இது வாங்க போறேன் அப்படின்னு, வேணாம் வேணாம் நீங்க வாங்காதீங்கோ, வேணாம் வேணாம் நீங்க போகாதீங்கோ அப்படின்னாங்க. போய் சொல்லிட்டு நான் ட்ரெஸ்ஸை எடுத்து நான் ரெடி பண்ணின்னு நான் கோயிலுக்கு போறேன். அது ஒரு வார்த்தை தான் சொன்னேங்க சாமி, நான் கோயிலுக்கு போறேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேங்க ஐயா.
இப்போ ஒருத்தர் பேசினார்.
எப்படி அவர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா கிடைச்சாரு, என்னை பத்திரமா கூப்பிட்டுன்னு வந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. இங்க வந்து உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப எனக்கு இன்னும் சந்தோஷம் ஆச்சுங்க ஐயா.
கண்டிப்பாக இது நல்லா உங்களுக்கு பயன் தரும். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இந்த நல்லா பண்ணுங்க, பாடம் பண்ணுங்க.
எனக்கு உபதேசம் வாங்குறது சந்தோஷம் ஆச்சு. அந்த உபதேசம் அப்படியே எனக்கு செய்யறதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா, போதும் எனக்கு.
இதுதான் கடைசி வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் முடிவு வரைக்கும் போக வேண்டியது இதுதான்.
நான் பல விதத்துல கஷ்டப்பட்டுட்டேங்க ஐயா. நான்
நான் அதை தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு ஆண் ஒரு பெண்
அந்த பொண்ணை படிச்சு கட்டி கொடுத்தோம், அங்க பொண்ணும் இறந்துருச்சு. பையனுக்கு கல்யாணம் பண்ண வந்த மருமக அவங்க இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு குழந்தை ஆன பிறகு அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ ஒண்டியா இருந்து உங்க இதுவே நான் இப்போ பார்த்தேங்க ஐயா, ஒரு 4 மாசமா பார்த்து நான் அப்பாவை போய் பார்க்கணும், எனக்கு அப்பா மாதிரி.
இந்த ஒண்டியா இருக்கும்போது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த பாடம் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆச்சுங்க ஆச்சு சாமி.
என்ன மன தைரியத்தோடு இருப்பீங்க.
ஆ ஓ ஆச்சுங்க சாமி.
நல்ல தைரியமாக பண்ணுங்க.
ஆ
யாருடைய பாதுகாப்பும் தெரியல, கடவுளுடைய பாதுகாப்பு ஒன்று போதும்.
ஆமா, இப்போ அதே ஒரே இதுல தான் இருக்கேன் சாமி.
அந்த வைராக்கியத்தோடு இருங்க.
உங்களை பார்த்ததுல இருந்து எனக்கு இன்னும் ஒரு தைரியம் வந்துருச்சு.
இப்போ ஒருத்தர் பேசினார், 5 வருஷமாக ட்ரை பண்ணுறேன்.
ஆ ஆமா ஆமா,
இங்கே இருக்கிறவருக்கு 5 வருஷமாக ட்ரை பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஃப்ளைட்டில் அமெரிக்காவிலேருந்தே இப்போ வந்துட்டார்.
சரிங்க சாமி. ஆ ஆ ஆ
காலையில் ஒருத்தர் வந்து பேசுகிறார். நம்ம சிங்கப்பூர்லேருந்து ஒரு பொம்பளை தனியாக வந்திருக்கிறாங்க பாருங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ வந்திருக்காங்க.
ஆனால் இங்கேருந்து அவர் 5 வருஷமாக வர முடியல. காரணம் என்ன, எப்போ ஒரு வாட்டி நினைக்கிறது, அதோடு அதை மறந்துடுறது.
ஆ வரமாட்டேங்குது
அதனால் அவர் வர முடியல. ஆனால் உனக்கு அந்த நினைப்பு அப்படியே தீவிரமாக இருந்ததால் வந்து சேர்ந்துட்டேன்.
இருக்கிறதுனால காண்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட வந்து உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ஒரு புண்ணியம் நினைக்கிறீங்க ஐயா.
ஆனால் இதனுடைய பலன் உங்களுக்கு உதவும்.
நான் ஏதோ ஒரு ஜென்மத்துல செய்த புண்ணியம்.
இது புண்ணியமா பாவமா அது எனக்கு தெரியாது. ஆனால் கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கும். தைரியமாக இருங்க.
ஓ ஆச்சுங்க, அதே எனக்கு போதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நீங்க சொன்ன வார்த்தையே எனக்கு கோடி பணம் எனக்கு கொட்டி கொடுக்கறது வேணாம், அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப போதும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக இறைவனுடைய அருள் எல்லா சீடர்களுக்கும் கிடைக்கணும்.
ரொம்ப நன்றிங்க.
அதுக்கு தான் நான் இவ்வளோ பேசிக்கிறேன். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் சதுரக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிராக அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க.
ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்தை உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.